அண்மைச் செய்தி. சென்னையில் புறநகர் பகுதிகளில் பரவலாக மழை பெய்து வரக்கூடிய நிலையில் ஜிஎஸ்டி சாலையில் மழைநீர் தேங்கியிருக்கிறது. இதனால் அந்த பகுதியிலே செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு இடையிலே வாகனங்களை இயக்கி வருகின்றனர். அது தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். குரோம்பேட்டை ரேடியல் மேம்பாலம் பகுதியில் மழைநீர் தேங்கியுள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன். ஜிஎஸ்டி சாலையில் மழைநீர் தேங்கியிருப்பதை அடுத்து வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருக்கிறது. மழைநீரை வடியச் செய்ய அங்கே ஏதேனும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றனவா? விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
இன்று காலை முதல்ல வந்து எட்டு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யும் என சென்னை வானிலை மையம் அறிவித்த நிலையில் இன்று காலை முதலே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சென்னை புறநகர் பகுதிகளான ஆலந்தூர், வேளச்சேரி, மடிப்பாக்கம், பள்ளிக்கரணை, தாம்பரம், பல்லாவரம், குரோம்பேட்டை, ஜிஎஸ்டி சாலை, மீனம்பாக்கம், திரிசூலம் ஆகிய பகுதிகளில் கனமழை பெய்து வந்தது. இந்த நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா ரேடியல் சாலை, குரோம்பேட்டை இணைக்கும் சாலையில் வந்து ஜிஎஸ்டி சாலை இணைக்கும் சாலை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாலம் அடியில் மழைநீர் தேங்கியதால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மழைநீர் வெளியேற முடியாமல் அந்த பகுதியில் வரக்கூடிய பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் மிகுந்த சிரமம் அடைந்து வருகின்றனர். இதனால் பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் வந்து கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த ரேடியல் சாலை துரைப்பாக்கம், சோழிங்கநல்லூர், பெரும்பாக்கம் ஆகிய பகுதியில் செல்லக்கூடிய முக்கிய சாலையாக பயன்படுத்தி வருகிறார்கள். அதேபோல் இந்த இணைப்பு சாலையான குரோம்பேட்டை, பல்லாவரம், தாம்பரம் போகக்கூடிய இந்த முக்கிய சாலைகளில் இந்த மேம்பாலம் அடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்று காலை பெய்த கனமழையின் காரணமாக தொடர்ந்து அந்த பகுதியில் வரக்கூடிய அந்த கால்வாயிலிருந்து வரக்கூடிய ம கழிவுநீர் ஆகியவும் கலந்து இந்த ரேடியல் சாலை வழியாக இந்த மேம்பாலம் கீழே வரக்கூடிய இந்த மழைநீரும் சேர்ந்து வருவதால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சாலையில் வந்து மழைநீர் தேங்கி இருப்பதால் இந்த சாலையில் வந்து கடக்க முடியாமல் பொதுமக்கள் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமம் அடைந்து வருகின்றனர். இந்த காலை முதல் தொடர்ந்து கனமழை பெய்து வந்த நிலையில் தற்போது இந்த சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் இந்த பகுதியில் வரக்கூடிய வாகனங்கள் கடுமையாக நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகளும் மிகுந்த சிரமம் அடைந்தனர். தற்போது தாம்பரம், குரோம்பேட்டை ஆகிய இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து காவல்துறை அதாவது அந்த பகுதிக்கு வந்து வாகன நெரிசலை சரி செய்யும் பணியில் தற்போது ஈடுபட்டு வந்த நிலையிலும் தற்போது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மழைநீரை தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள் உடனடியாக மோட்டார் மின் மோட்டாரை வைத்து அகற்ற வேண்டும். இந்த மழை எப்பொழுதெல்லாம் மழை பெய்தாலும் இந்த பகுதியில் வந்து இந்த பாலம் அடியில் வரக்கூடிய மழைநீர் தேங்குவதால் இந்த பகுதியில் செல்லக்கூடிய வாகனங்கள் மிகுந்த சிரமம் அடைந்து வருகின்றன. அதே போல் இந்த சாலையில் வந்து மழைநீர் எப்பொழுதுமே மழைநீர் தேங்கி இருப்பதாலும் தொடர்ந்து மழை பெய்து வந்தால் சாலையில் அதிகமாக த மழைநீர் தேங்கி வருவதால் ஜிஎஸ்டி சாலையும் இந்த பல்லாவரம் ரயில்வே சாலையும் இணக்க சாலையில் வந்து கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. தொடர்ந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மழைநீரை உடனடியாக அகற்ற வேண்டும் என அப்பகுதி மக்களும் வாகன ஓட்டிகளும் கோரிக்கை வைத்துள்ளனர். வினோத்.
தற்போதைய தகவல்களுக்கு நன்றி பத்மநாபன்.